V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு மிக முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. உச்ச நீதிமன்றம் குடியரசுத் தலைவர் விவகாரம், எட்டு மாநில முதல்வர்களுக்கு ஸ்டாலின் கடிதம். உச்ச நீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கருத்து கேட்ட விவகாரம் தொடர்பாக மாநில முதல்வர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திற்கு அனுப்பிய குறிப்பினை இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பு மற்றும் மாநில சுயாட்சியை பாதுகாக்க உறுதி உறுதி பூண்டுள்ள அனைத்து மாநில அரசுகளும் எதிர்க்க வேண்டுமென்றும், நீதிமன்றத்தின் முன் ஒரு ஒருங்கிணைந்த சட்ட உத்தியை உருவாக்கி இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாத்திட முன்வர வேண்டும் என்றும் வலியுறுத்தி எட்டு மாநில முதல்வர்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் எழுதியுள்ளார். இந்திய குடியரசுத் தலைவர் உச்ச நீதிமன்றத்திற்கு குறிப்பு ஒன்றினை அனுப்பி வைத்துள்ள நிலையில் நேற்று மே பதினேழாம் தேதி தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் மேற்கு வங்காளம், கர்நாடகம், ஹிமாச்சல் பிரதேசம், தெலங்கானா, கேரளம், ஜார்க்கண்ட், பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர் ஆகிய எட்டு மாநில முதல்வர்களுக்கு கடிதம் ஒன்றினை எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் இந்திய குடியரசு தலைவர் திரௌபதி முர்மு மத்திய அரசின் ஆலோசனையின் பேரில் கடந்த பதிமூணு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் நூற்றி நாற்பத்தி மூன்று பிரிவின் கீழ் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்தின் முன் பதினாலு கேள்விகளை எழுப்பி குறிப்பு ஒன்றினை அனுப்பியது தாங்கள் அறிந்த ஒன்று என்றும், இக்குறிப்பு எந்த மாநிலத்தையும் அல்லது தீர்ப்பையும் குறிப்பாக குறிப்பிடவில்லை என்றாலும் தமிழ்நாடு அரசு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் சட்டம் மற்றும் அரசியலமைப்பின் விளக்கம் குறித்து உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை கேள்விக்குள்ளாக்குவதே இதன் நோக்கம் என்றும் தெரிவித்துள்ளார். தனது அரசாங்கத்தால் பெறப்பட்ட இந்த வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாமல் அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும் என்பதை குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், இது மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையிலான கூட்டாட்சி அமைப்பையும் அதிகார பகிர்வையும் நிலை நிறுத்துவதாக அமைந்துள்ளது என்றும், இதனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில சட்டமன்றங்களால் இயற்றப்படும் சட்டங்கள் மத்திய அரசால் நியமிக்கப்படுபவரும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத நபருமான ஆளுநரால் தடைப்படுவதை திறம்பட தடுக்கும் வகையில் உள்ளது என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். பாஜக தலைமையிலான மத்திய அரசு எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களின் செயல்பாட்டை தடுத்திட ஆளுநர்களை பயன்படுத்திய விதத்தை நாம் அனைவரும் கண்டிருக்கிறோம் என்று தெரிவித்துள்ள முதல்வர், குறிப்பாக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதில் தேவையற்ற தாமதத்தை ஆளுநர்கள் ஏற்படுத்துகின்றனர் என்றும், உரிய அரசியலமைப்பு அல்லது சட்ட காரணங்கள் இல்லாமல் அவற்றை நிறுத்தி வைக்கிறார்கள் என்றும், ஆளுநரின் ஒப்புதலுக்காக அனுப்பப்படும் வழக்கமான கோப்புகள் மற்றும் அரசு உத்தரவுகளை நிறைவேற்றாமல் இருக்கிறார்கள் என்றும், முக்கியமான பதவிகளுக்கான நியமனங்களில் தலையிடுகிறார்கள் என்றும், கல்வி நிறுவனங்களை அரசியல் மயமாக்க பல்கலைக்கழக வேந்தர் பதவியை துஷ்பிரயோஜனம் செய்கிறார்கள் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசியலமைப்பில் குறிப்பிடப்படாத சில விஷயங்களை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி ஆளுநர்களால் இதை செய்ய முடிந்தது என்றும், அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய பெருமக்கள் உயர் அரசியலமைப்பு பதவிகளை வகிப்பவர்கள் அரசியலமைப்பு ஒழுக்கத்தின்படி செயல்படுவார்கள் என்று நம்பினர் என்றும் அவர் மேலும் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில்தான் தமிழ்நாடு அரசு ஆளுநருக்கு எதிராக தொடர்ந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியுள்ளது என்றும், அதன்படி மசோதாக்களை கையாளும் போது மாநில அமைச்சரவையின் உதவி மற்றும் ஆலோசனைக்கு ஆளுநர் கட்டுப்படுகிறார். மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிப்பதை தாமதப்படுத்த ஆளுநர் வீட்டோ அதிகாரத்தை பயன்படுத்த முடியாது. ஒப்புதல் அளிப்பதை நிறுத்தி வைப்பதன் மூலம் மசோதாக்களை அவைக்கு திருப்பி அனுப்பாமல் இருப்பதன் மூலம் ஆளுநர் மசோதாக்களை செயலிழக்க செய்ய முடியாது. ஒரு மசோதா மீண்டும் இயற்றப்பட்டு இரண்டாவது முறையாக ஒப்புதலுக்கு அனுப்பப்படும் போது ஆளுநர் ஒப்புதலை நிறுத்தி வைக்க முடியாது. பிரிவுகள் இருநூறு மற்றும் இருநூத்தி ஒன்றின் கீழ் குடியரசுத் தலைவர் மற்றும் ஆளுநரின் செயல்பாடுகளுக்கு காலக்கெடு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது என்றும் தமிழ்நாடு முதல்வர் தனது கடிதத்தில் கோடிட்டு காட்டியுள்ளார். அரசியலமைப்பின் கீழ் மாநில அரசுகள் தங்களுக்கான கடமைகளையும் பொறுப்புகளையும் நிறைவேற்றுவதில் மத்திய அரசு தேவையற்ற வகையில் தலையிடாமல் இருப்பதை உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள இந்த தீர்ப்பு உறுதி செய்யும் என்று மேலும் அவர் தனது கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். தமது அரசியலமைப்பின் பாதுகாவலராக கூட்டாட்சி அமைப்புடன் கூடிய ஜனநாயக குடியரசை அடிப்படையாக கொண்ட நமது உச்ச நீதிமன்றம் இவ்வழக்கில் அரசியலமைப்பை சரியாக விளக்கியுள்ளது என்றும், ஆனால் வெளிப்படையாக பாஜக இந்த தீர்ப்பை சீர்குலைக்க முயற்சிக்கிறது என்றும் முதல்வர் தனது கடிதத்தில் தெரிவித்துள்ளார். மாநில அரசுக்கு எதிராக பிடிவாத போக்கினை கடைபிடிக்கும் ஆளுநரை எதிர்கொள்ளும் போது மற்ற மாநிலங்களும் இந்த தீர்ப்பினை ஒரு முன்னுதாரணமாக பயன்படுத்தலாம் என்று தனது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள அவர், பாஜக அரசாங்கம் தனது சூழ்ச்சியின் முதல் அங்கமாக குடியரசுத் தலைவர் அவர்களை உச்ச நீதிமன்றத்தில் இது தொடர்பாக ஒரு பரிந்துரையை பெறுமாறு அறிவுறுத்தியுள்ளது என்றும் தெரிவித்துள்ளார். ஆளுநர்களின் விவகாரத்தில் கேள்விக்குரிய பிரச்சினை ஏற்கனவே நீதிமன்றத்தின் அதிகாரப்பூர்வ தீர்ப்பால் முடிவு செய்யப்பட்டிருக்கும் போது உச்ச நீதிமன்றத்தின் ஆலோசனை அதிகார வரம்பை பயன்படுத்தவோ அல்லது செயல்படுத்தவோ முடியாது என்பது அனைவரும் அறிந்தது என்று தெளிவுபட குறிப்பிட்டுள்ள முதல்வர், ஆனாலும் பாஜக அரசு ஒரு பரிந்துரையை பெறுவதில் தொடர்ந்து ஈடுபட்டிருப்பது அவர்களின் தீய நோக்கத்தை குறிக்கிறது என சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த முக்கியமான கட்டத்தில் கூட்டாட்சி தத்துவத்தையும் மாநில சுயாட்சி கொள்கையையும் காத்திடும் நோக்கம் கொண்ட பாஜகவை எதிர்க்கும் மாநில அரசுகள், மாநில கட்சி தலைவர்கள் அரசியலமைப்பை பாதுகாக்கும் இந்த சட்ட போராட்டத்தில் இணையுமாறு தான் ஏற்கனவே அழைப்பு விடுத்திருந்ததாக குறிப்பிட்டுள்ள முதல்வர், உச்ச நீதிமன்றத்திடம் கேள்விகள் கேட்டு குடியரசுத் தலைவர் அனுப்பியுள்ள குறிப்பினை நாம் ஒன்றுபட்டு எதிர்க்க வேண்டும் என்று தனது கடிதத்தில் வலியுறுத்தி கேட்டுக்கொண்டுள்ளார். இந்நிலையில் நீதிமன்றத்தின் முன் நாம் அனைவரும் ஒருங்கிணைத்த சட்ட உத்தியை உருவாக்கி நமது உச்ச நீதிமன்றம் தனது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பில் உறுதி செய்தபடி அரசியல் அடிப்படை கட்டமைப்பை பாதுகாக்க வழி வகுத்திட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ள முதலமைச்சர், இந்த முக்கியமான பிரச்சனையில் மேற்குறிப்பிட்டுள்ள மாநில முதலமைச்சர்களின் உடனடியான தனிப்பட்ட தலையீட்டை எதிர்நோக்குவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். நன்றி.